குனிந்து பார்த்து பார்த்து முதுகு கூன் விழுந்து போனது. இரவு பகலானது, பகல் இரவானது. ரீசார்ஜ் செய்தே, ரீசார்ஜ் செய்தே மொத்த சொத்தும் காலியானது. ரீசார்ஜ் செய்தே மொத்த சொத்தும் காலியானது. சொந்த பந்தம் எல்லாம் வேலியானது. சொந்த பந்தமெல்லாம் வேலியானது. திண்ணைகள் எல்லாம் காணாமல் போனது, அனாதை அன்னை இல்லங்கள் பெருகியதால். திண்ணைகள் எல்லாம் காலியானது, அனாதை அன்னை இல்லங்கள் பெருகியதால். வெள்ளை நிறத்தில் ஒரு பூனை தேடியது எலியை, ஆனால் அம்மா வைத்த எலி பொறியில் அகப்பட்டு கொண்டது எலி. வெள்ளை நிறத்தில் ஒரு பூனை தேடியது எலியை, ஆனால் அம்மா வைத்த எலி பொறியில் அகப்பட்டு கொண்டது எலி. கருப்பு மையிட்டு, கருப்பு மையிட்டு ஓட்டு போட்டோம். ஊழலில், ஊழலில் ஏரி குளத்தை மறைத்தார். ஊழலில் ஏரி குளத்தை மறைத்தார். அதே வேளையில் மையில் தனது நரை முடியையும் மூடி மறைத்தார் எங்கள் தொகுதி அமைச்சர். மதுவால் மதிமயங்கி சாதி நோயில் வீழ்ந்து கிடக்கும் அவனுக்கு தேவை பெரியார் கைத்தடி. மதுவால் மதிமயங்கி சாதி நோயில் வீழ்ந்து கிடக்கும் அவனுக்கு தேவை பெரியார் கைத்தடி. ஆம், பிடித்து எழுவதற்கல்ல, அடித்து எழுப்புவதற்கு. ஆசையாக எடுத்து போட்டு, ஆசையாக எடுத்து போட்டு கம்பீரமாக நடந்தான். கல் முள்ளை கடந்தான். அறுந்ததால் போற போக்கில் குப்பையில் வீசி எறிந்தான். மனிதன் எப்பவுமே நன்றி கெட்டவன் தானே. அறுந்து போன செருப்புவின் வெறுப்பு பேச்சு. அறுந்து போன செருப்புவின் வெறுப்பு பேச்சு. கொலையில் என்ன ஆணவம் இருக்கு? கொலையில் என்ன ஆணவம் இருக்கு? காட்டுமிராண்டி கூட்டத்திற்கு காதல் கூட கசக்குமோ? காட்டுமிராண்டி கூட்டத்திற்கு காதல் கூட கசக்குமோ? அது சாதியை குரல் வளை நசுக்குமோ? அது சாதியால் குரல் வளையை நசுக்குமோ? பட்டப்பகலில் பட்டாக்கத்தியால் வெட்டி வீசுமோ? பட்டப்பகலில் பட்டாக்கத்தியால் வெட்டி வீசுமோ? கூச்சமாகத்தான் இருக்கிறது. சாதி வெறி பிடித்த கூட்டத்தில் வாழ்வதற்கு கூச்சமாகத்தான் இருக்கிறது.
இந்த கண்ணாடியில்தான் தெரிகிறது, அன்பு தெரிகிறது, பண்பு தெரிகிறது, அகிம்சை தெரிகிறது, மனசை தெரிகிறது, சகிப்புத்தன்மை தெரிகிறது, உண்மை தெரிகிறது. ஆம், இது காந்தி கண்ணாடி. ஆம், இது காந்தி கண்ணாடி. கூட்டி கூட்டி பெருக்கியும், கூட்டி கூட்டி பெருக்கியும் அவள் வாழ்வு மட்டும் வறுமையில் கழித்தல் கணக்கானது. கூட்டி கூட்டி பெருக்கியும் அவள் வாழ்வு மட்டும் வறுமையில் கழித்தல் கணக்கானது. ஆம், விளக்கமாறு கூட்ட கூட்ட தேய்ந்து தேய்ந்து கட்டை விளக்கமாறு ஆனது போல், விளக்கமாறு கூட்ட கூட்ட தேய்ந்து கட்டை விளக்கமாறு ஆனது போல், அவளும் தெருவை கூட்டி கூட்டி இளைத்து போனாள். அவளும் தெருவை கூட்டி கூட்டி இளைத்து போனாள். பணி நிரந்தரம் இல்லாமலே தெருவை கூட்டும் இயந்திரம். பணி நிரந்தரம் இல்லாமலே தெருவை கூட்டும் இயந்திரம். மாநகராட்சியில் குப்பை கூட்டும் தொழிலாளி. மாநகராட்சியில் குப்பை கூட்டும் தொழிலாளி. அவன் இதயம் இருப்பு கொள்ளவில்லை. விட்டால் போதும், வீட்டில் போய் தீபாவளி பட்டாசு வெடிக்க வேண்டும் என அவன் இதயம் துடியாய் துடித்தது. பள்ளிக்கூடம் மணி அடித்தது. அதுதான் அவனுக்கு ரொம்ப பிடித்தது. எப்பதான் எடுத்தான் வீட்டிற்கு ஓட்டம், விட்டான் வானத்திற்கு ராக்கெட். அவன் மனமோ குதூகலித்தது விடுதலையை எண்ணி. அதுதான் பள்ளிக்கூடத்து மணி. விடுதலையை எண்ணி அதுதான் பள்ளிக்கூடத்து மணி. சாய்வு நாற்காலி எங்க அப்பாவின் சிம்மாசனம். சாய்வு நாற்காலி எங்க அப்பாவின் சிம்மாசனம். எங்களுக்கு அது அரியாசனம். அதில் அமர்ந்து கொண்டுதான் எத்தனை எத்தனை அதிகார உத்தரவு. அதில் அமர்ந்து கொண்டுதான் எத்தனை எத்தனை அதிகார உத்தரவு. அவரின் எத்தனை எத்தனை நூல் வாசிப்பு. அவரின் எத்தனை எத்தனை நூல் வாசிப்பு. அவையாவும் என் தந்தை இறப்புக்கு பிறகு தன்னந்தனியாய் காற்றில் அசைந்தது. என் தந்தை இறப்புக்கு பிறகு தன்னந்தனியாய் காற்றில் அசைந்தது. என் இதயத்தை சேர்த்தே ஆட்டியது காற்று. என் இதயத்தை சேர்த்தே ஆட்டியது காற்று.